சேலம் சின்ன கடைவீதி ஸ்ரீ வேணுகோபால சாமி தேவஸ்தானத்தில் ஆடிப்பூரம் முன்னிட்டு ஆண்டாள் தாயாரை சிறப்பாக முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் நின்ற திருக்கோலத்தில் புதுப்பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்கள் நறுமண மலர் மாலைகளுடன் கற்கள் பதித்த நகை கிரீடம் அணிவித்து அழகாக கொலுவிருக்க செய்தனர். பின்னர் பக்தி பாடல்கள் பாடி இசை கச்சேரி நடைபெற்றதும் ஆலயத்தில் காட்சியளித்த ஆண்டாள் தாயாருக்கு ஏகதீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டவுடன் குடைவிசிறி, சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடசங்களால் சோடச உபசார பூஜை செய்து துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. ஆடி மாத நான்காவது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு சீதா கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவ தெய்வங்களை ஊர்வலமாக அழைத்து வந்து ஆலயத்தில் கொலுவிருக்க செய்து திருமண சம்பிரதாயங்கள் நடைபெற்றது. பின்னர் தெய்வங்களுக்கு கங்கணம் கட்டி தட்டு சீர்வரிசை பொருட்களை ஊர்வலமாக கொண்டு வந்து உற்சவர் அருகே சமர்ப்பித்ததும் திருமாங்கல்யத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து சீதா தேவிக்கு மாங்கல்யம் அணிவிக்கப்பட்டதும் ஹோமத்தில் பூர்ணாகுதி பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது.
மூன்று சாதி கிடையாது.
நெய்வேத்தியம் செய்து கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி உள்ளிட்ட தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெண்குடை விசிறி விமோச்சனம், சாமரம் வீசி உதிரி பூக்கள் துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதையுடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.